உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 623 நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் என்பது உச்சகட்டமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக லைவ்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. உலக மக்கள் எல்லாமே உன்னிப்பாக இவருடைய பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. எந்தளவு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவுடைய பேச்சை உலக மக்கள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்களோ, அபு உபைதாவுடைய அறிவிப்பை எந்த அளவு கேட்டுட்டு இருந்தாங்களோ, அதை விட பல மில்லியன் மக்கள் இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவருடைய உரையை உன்னிப்பாக கேட்குறாங்க. காரணம், இந்த உரைக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. ஸோ இவருடைய உரையை குறித்தும் இன்னும் பல்வேறு தகவலை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் மூண்டு கிட்டத்தட்ட 6 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த 6 என்ற எண்ணை கிட்டத்தட்ட 6 நாள் யுத்தத்தை தான் நினைவுபடுத்துது. பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1948க்கு கழித்து ஒரு 6 நாள் யுத்தம் ஒன்று நடக்குது. இதில் பல்வேறு அரபு நாடுகள் கலந்துக்குது, சவுதி அரேபியா உட்பட பல நாடுகள் கலந்துக்குது. ஆனால் வென்றது என்னவோ இஸ்ரேல் தான். இந்த 6 நாள் யுத்தத்தில் ஒற்றையாளாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் மேற்குலகத்துடைய சப்போர்ட்டோடு அரபு நாடுகளை ஓட விட்டுச்சு. இந்த நாளை பல்வேறு ஆண்டுகளை நினைவு கூர்றாங்க. அதே போல் இன்னைக்கு அதே 6 நாள் தொடர்படியான யுத்தம். உண்மையாக இஸ்ரேல் வரலாற்றில் இப்படிப்பட்ட யுத்தத்தை சந்திச்சிருக்காது. தொடர்படியாக 6 நாட்கள் தொடர்ந்து ஈரான் பெலஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஃபத்தஹ் 2 மிசைல்கள் அனுப்பி இஸ்ரேலுடைய பல இடங்களை கிட்டத்தட்ட சேதப்படுத்திருச்சு. இந்த சேதத்தை நம்ம மதிப்பிடக்கூடிய சமயத்தில் காசாவில் எப்படிப்பட்ட இழப்புகளை நீங்கள் பார்த்தீங்களோ இந்த 2 ஆண்டுகளில், அதே போல் ஒரு காட்சிகள், கட்டிடங்கள் இடிஞ்சிருக்கு, பல மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல ஜியோனிஸ்டுகள் கடல் வழியாக தப்பிச்சு வேறு இடங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அற்புதமான காட்சிகளை உலக மக்கள் பார்க்குறாங்க. காரணம், 2 ஆண்டுகளாக காசா மக்கள் என்ன வலிவேதனையை அனுபவிச்சாங்களோ அதே வலிவேதனையை இந்த நில ஆக்கிரமிப்பை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய ஜியோனிச தீவிரவாதிகள் அனுபவிக்கிறாங்க. அப்படிங்கும்போது உள்ளளவு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மகிழ்ச்சியாக தான் காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்த போர் என்பது போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 11வது அலை வேவ் வந்து இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. அதாவது 11வது முறை தங்களுடைய டேனில் வந்து ஈரான் இஸ்ரேல் மேலே ஒரு பாரிய தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கு. என்னதான் தாக்குதல் ஏற்படுத்தினால் கூட சில பேக் ஃபயர், ஒரு பின்னடைவு ஈரானுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. கடந்த காணொலியில் சொன்னேன், வரிசையாக சொல்ல முடியாத, நேரம் பிடிக்காது. குறிப்பாக ஆல்ரெடி இந்த போருக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் ஆகட்டும், சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் ஆகட்டும், இன்னும் வந்து தொழில்நுட்ப சார்ந்த தாக்குதல் ஆகட்டும், இன்னைக்கு கூட பல வாட்ஸ்அப்லலாம் ஹேக் பண்ணக்கூடிய வேலை இஸ்ரேல் ஈடுபட்டு.
பல நிறுவனங்களை ஹேக் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே ஈரான் இன்னைக்கு உடனடியாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற இணையதளங்களை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, லொக்கேஷனை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, எல்லாமே அவங்கவுங்க இடத்த சேஃப்டியாக இருங்கன்னு இன்னைக்கு ஈரான் சொல்லியிருக்கு. ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய, அதிபராக இருக்கக்கூடிய பெஜஸ்கியன் சொல்கிறாரு, மக்கள் எல்லாமே இந்த சமயத்தில் எங்களுக்கு உறுதுணையாக நிற்கணும், உங்களுடைய ஆதரவு என்பது முக்கியம், நமது நாட்டுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் எல்லாமே ஒன்று திறந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு அவர் ஒரு பக்கம் கேட்டிருக்கிறாரு. மறுபக்கம் IRGC இராணுவம் ஒரு பக்கம் போர் நடத்திட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஈரானுடைய உளவு பிரிவுகள் எல்லாமே ஈரானுக்குள்ள ஆல்ரெடி நுழைந்த பல நூறு இஸ்ரேலுடைய மொசாத் உளவாளிகளை வேட்டையாடி அவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த போருடைய அடுத்த கட்ட நிலை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் பேச ஆரம்பித்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும் அந்த உரை இப்போ நான் பேசக்கூடிய நேரத்தில். அவர் என்னைக்குமே சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி 80 வயசுக்கு மேலாயிருச்சு, ஒரு அறிவாற்றல் பெற்றவர், ஈரானை பல ஆண்டுகளாக வழிநடத்தினவர், ஈரானை கட்டி காப்பாற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியுடைய உரை வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மிகவும் வீரியமாக இருக்கு. அவர் எப்பவும் பேச ஆரம்பிக்கும் போது குரானுடைய சில வசனங்களை மேற்கோள் காட்டுவார். அந்த அடிப்படையில் அடிக்கடி அவர் ஓதக்கூடிய ஆயத்தை கொண்டு தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன ஆயத்துன்னு கேட்டிங்கன்னா, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது, வரஐ தன்னா சைதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணி அணியாக பிரிப்பதை நீங்கள் காணும் பொழுது, சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா, உம்முடைய இறைவனின் புகழை கொண்டு துதித்து தஸ்பீ செய்வீராக, மேலும் அவனிடம் பிழை பொறுப்பு தேடுவீராக, நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பை கேட்கக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்பவனாக மன்னிப்பவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற இந்த ஆயத்தை தான் ஓதுறாரு. அதில் முதல் வசனம் பாருங்க, இதா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ், ஃபத்தஹ்னா வெற்றி, அப்போ அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது அப்படிங்கிறார். அப்போ உறுதியாக குர்ஆனுடைய வசனங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் இன்னைக்கு இந்த போரை எடுத்துட்டு இருக்கிறார். அந்த வசனங்கள் ஒரு நீதமான போரை கற்பிக்குது. அதனால தான் பாருங்க, என்னைக்குமே இஸ்ரேலுடைய கட்டமைப்பு மேலே மட்டும்தான் ஈரான் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இதுவரையும் அறிவியல் கூடங்கள், இராணுவ தளவாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்சு போட்டு எந்தெந்த இடத்த காலி பண்ணனா ரிட்டன் இவங்க அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது மேலே டார்கெட் பண்ணுது. குறிப்பாக அயன்டோம் சிஸ்டம் எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிருச்சு. ஏரோ 3, தேர்டு எல்லாமே டோட்டலாக கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு. இன்னும் 15 நாட்களில் இஸ்ரேல் கையில் இருக்கக்கூடிய ஏரோ 3 இன்னும் பல்வேறு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மிசைல்கள் எல்லாமே தீந்து போயிடும், பற்றாக்குறை ஆயிரும் அப்படிங்கிற தகவலை லண்டன் டெய்லி மெயில்ஸ் ஆகட்டும், வாஷிங்டன் போஸ்ட் போன்ற மேற்குலக பத்திரிகைகளை இன்னைக்கு செய்தியாக எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவு நிலைமை போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி பேசியிருக்கிறாரு. அவர் பேசிய உரையில சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் இங்கே பார்ப்போம். அவர் ஆரம்பிக்கும் போது அந்த குரானுடைய வசனங்கள் சொல்லி ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த பின்னாடி 2 தினங்களுக்கு முன்னாடி மொசாதுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய டேனியல் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை 2 நாளைக்கு முன்னாடி பதிவு செஞ்சிருந்தார். இஸ்ரேலுக்கே அறிவுரை சொல்லியிருந்தார் மொசாதுடைய முன்னாள் தலைவர். என்ன சொல்றாருன்னா, ஈரானை ஒரு காலம் அழிக்க முடியாது, ஈரான் மண்டியிடாது, வெள்ளை கொடி காட்டாது, அடிபணியாது, உங்கள்கிட்ட எந்த விஷயங்கள் நீங்கள் திணித்தால் கூட அந்த கையெழுத்தில் ஒப்பந்தம் செய்யாது, அது தன்னிச்சையாக செயல்படும் அப்படிங்கிற விஷயத்தை எச்சரிக்கை செஞ்சிருந்தார். ஸோ ஆயத்துல்லா கொமேனி என்ன நினைச்சாரோ அதை அப்படியே சொல்லிட்டாரு போல இருக்கு. அதே மாதிரி தான் ஆயத்துல்லா கொமேனியும் மொதல் வார்த்தையாக அதை தான் பேசியிருக்கிறார். இந்த மேற்குலக நாடுகள், அமெரிக்கா, இஸ்ரேல் எல்லாமே எங்கள்கிட்ட சில ஒப்பந்தங்களை வலுக்கட்டாயமாக திணிக்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அணு ஆயுத ஒப்பந்தத்தை வலுக்கட்டாயம் எங்கள் மேலே திணிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பிடுங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. நாங்கள் என்றைக்குமே அடிபணிய மாட்டோம், எதிர்த்து தான் நிற்போம். மத்திய கிழக்கில் நிச்சயமாக விடிவு என்பது வேண்டும். அதற்காக அடிபணிய மாட்டோம், வெள்ளை கொடிக்கு காட்ட மாட்டோம், எந்த ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திட மாட்டோம் அப்படின்னு உரக்க இன்னைக்கு பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சிலிருந்து முழுமையாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பல விஷயங்கள் சொன்னால் கூட மத்திய கிழக்கில் அமெரிக்காவுடைய டாமினேட் இருக்கக்கூடாது. வெறும் அமெரிக்கா மட்டும் சொல்லலை, யாருடைய டாமினேட் இருக்கக்கூடாது, அது ரஷ்யா உட்பட. ஏன்னா ரஷ்யா கிட்டத்தட்ட இன்றைய அளவில் மத்திய கிழக்கில் அமெரிக்காவை தள்ளி விட்டுட்டு தான் ஒரு டாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானை பீட் பண்ணக்கூடிய இடத்துல நிற்கிது. ஈரானுக்கு இந்த இக்கட்டான சூழலில் எந்த உதவிகளும் செய்யாமல் இருக்குது. ஈரான் ஆல்ரெடி போட்ட ஒப்பந்தத்தில் முன்னாடியே சொன்னேன், Su-35 என்று சொல்லக்கூடிய ஒரு போர் விமானம் ஃபைட்டர் ஜெட்டை ஈரான் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டுச்சு. அது இன்னைக்கு கைக்கு வந்து சேரல. ஏன்னா அமெரிக்கா ஈரான் மேலே நடத்தின அந்த வெள்ளிக்கிழமை முதல் தாக்குதலில் F-35 பயன்படுத்தியிருக்கு. ஸோ அதற்கு இணையான Su-35 பயன்படுத்தியிருந்தா போர் கிட்டத்தட்ட ஒரு நல்ல நிலைக்கு போய் ஈரான் பெரிய அடியை கொடுத்துருக்கும் முதல் நாளே. அது இந்த போருடைய சேர்ல உடனடியாக திரும்ப கேட்டு கூட கொடுக்காத ரஷ்யா ஒரு நயவஞ்சகனாக இந்த இடத்துல நகர்ந்துட்டு போகுதுன்னு பார்க்க முடியுது. அப்போ ஆயத்துல்லா கொமேனி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கிறாரு, வலுவாக பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சுடைய சாராம்சம் நீண்டிருந்தால் கூட அதில் உரை எல்லாமே விடுதலை நோக்கி இருக்கு. குறிப்பாக பலஸ்தீன் விடுதலை மையமாக இருக்கு. அந்த விடுதலை மத்திய கிழக்கு விடுதலையும் பலஸ்தீன் விடுதலையும் ஒன்றாக சேர்ந்து அமைய வேண்டும் அப்படிங்கிற இலக்கிலிருந்து தான் அவருடைய பேச்சு முன்னெடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த வேலையில தான் நான் முன்னாடி சொன்னேன்ல, ஆயத்துல்லா கொமேனி நினைச்சதை மொசாதுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய டேனியல் சொன்னாருன்னு. அவர் எங்கே சொன்னார்னா அல் ஜசீராட்ட பேசிட்டு இருக்கும்போது. அப்போ டேனியல் சொல்லும் போது எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய அவி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. சற்று சாக்காக தான் இருக்குது. என்னன்னா, ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக ஈரான்ட்ட அணு ஆயுதம் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக நமக்கு தெரியும். அவங்க பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. அதே போல் 400க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள்லாம் இஸ்ரேல்கிட்ட இருக்குது, ஈரான்ட்ட 100லேருந்து 200க்கு அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்லிக்கிறாங்க தவிர, வெளியே பேசிக்கொள்கிறார்கள் தவிர அவர்கள் ஒத்துக்கொள்ளலை. ஆனால் இந்த இரண்டு நபர்கள்ட்டையும் அப்படிப்பட்ட அணு ஆயுதங்களும் இரண்டு நாட்டுட்டையும் இல்லை. இருந்த போதும் அவங்க இவங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க, இவங்க அவங்களுக்கு அச்சுறுத்தலாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிக்கிறாங்க. உறுதியாக ஈரான்ட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆனால் ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்குது, அதனால இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுதுன்னு நெத்தன்யாகு பேசுவதெல்லாம் நிச்சயமாக வேடிக்கை நகைச்சுவையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலுடைய வரலாற்று ஆய்வாளர் சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட அது உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பயங்கரமான ஒரு பொருள். அது தாக்குச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஹிரோஷிமா நாகசாகி மாதிரி ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும். ஒரு இஸ்லாமிய நாடு அதை வந்து உற்பத்தி செய்து வைத்துக் கொள்ளுமானா சூழலை பொறுத்து தான் அதை முடிவு செய்ய முடியும். ஒருவேளை இல்லாட்டி இருக்குன்னு சொல்வது என்பது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நிலையை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் அணு ஆயுதம் என்பது ஈரான்ட்ட உறுதியாக இருக்கான்னு கேட்டால் இன்னைக்கும் அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அணு ஆயுதம் அவங்கள்ட்ட இருக்கு, அது கிட்டத்தட்ட உருவாக்கிருச்சுன்னு ஒரு பெரிய ப்ராபகேண்டாவை 1996ல இருந்து இப்போ வரைக்கும் நெத்தன்யாகு எடுத்திருக்கிறார். அதற்கான சான்றை ஃபாக்ஸ் நியூஸ் சமீபமாக வெளியிட்டிருக்கு. எல்லாமே ஜாயின் பண்ணி ஒரே கிளிப்பாக வெளியிட்டிருக்கு. அதில் 96ல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஃபாக்ஸ் நியூஸ், CNN ரெண்டுமே வெளியிட்டிருக்காங்க. 96ல் ஆரம்பித்து 2000, 2023, 29 என்று பல ஆண்டுகளில் அவர் பேசக்கூடிய மேடைகளில் ஈரான் உருவாக்கிட்டு இருக்கு, உருவாக்கிருச்சுன்னு சொல்லிட்டு இல்லாத ஒன்றை இருப்பது போல சொல்லி சொல்லியே நெத்தன்யாகு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவரே கற்பனையில் இது உருவாக்கிருச்சு, அப்போ அது எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கு, யூதர்களை அழிக்குது, ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி ஹிட்லருக்கு ஒப்பானவர், யூதர்களை இனப்படுகொலை செய்ய போறாருன்னு ஒரு ப்ராபகேண்டாவை அதுவாக உருவாக்கி பரப்பிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலை தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு அடுத்து ஒரு ஆபத்தை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய கிரிப்டோ கரன்சி இருக்குல்ல, இந்த கிரிப்டோ கரன்சி வந்து நெப்போடெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தின் வழியாக கையாளப்பட்டுச்சு. இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய 47 million crypto currency digital money இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்கு இஸ்ரேல். ஹேக் பண்ணனால ஈரானுக்கு டிஜிட்டல் மணி எல்லாமே ஒரு பெரிய அளவில் இழந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு வெனிசுலாவுடைய தலைவர் மதுரா ரொம்ப சிறந்த தலைவர். இன்னைக்கு நம்ம புட்டினை புகழ்ந்து பேசிட்டு இன்னைக்கு புட்டினோட உண்மையான முகத்தை பார்க்குறோம்ல, அப்படிலாம் கிடையாது. ஒரு கேஷுவலாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர், நல்ல விஷயத்தை, விடுதலையை, அமைதி விரும்பக்கூடியவர் தான் வெனிசுலாவுடைய தலைவர் மதுரா. இவர் விடுதலை பலஸ்தீனுக்காக ஆரம்பத்துலேருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மதுரா என்ன பண்ணுறாருன்னா, இன்னைக்கு ரஷ்யா, சீனா, துருக்கி இந்த நாடுகள்லாம் உடனடியாக ஈரான் பக்கம் நில்லுங்க, ஈரானுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாரு. ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் இதில் இன்னைக்கு யார் உதவி செஞ்சுட்டு இருக்காங்கன்னா சீனா மட்டும்தான். சீனா பார்த்தீங்கன்னா போயிங் 747 என்று சொல்லக்கூடிய 3 போர் விமானங்களை நேற்று தினம் அனுப்பிச்சு இன்னைக்கு ரகசியமாக மர்மமாக பல விமானங்கள் போக்குவரத்துகள் எல்லாமே ஈரானுக்கும் சீனாவுக்கும் பெய்ஜிங்க்கும் மத்தியில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அதிகப்படியான தகவல் வருது. அப்போ சீனா ஏன் இதை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, சீனாவுக்கு பொருளாதார தேவை இருக்குது, வர்த்தக தேவை இருக்குது, கச்சா எண்ணெய், நேச்சுரல் கேஸு, இயற்கை எரிவாயுகள் என்ற பல விஷயங்கள் கமிட்மெண்ட்டில் ஈரானுக்கும் சீனாவுக்கும் இருக்குது. ஸோ நாட்டையும் நண்பனுக்கும் உதவி செய்யணும், ஏன்னா பிரிக்ஸுக்குள்ளே இருக்கிறனால நண்பனுக்கும் உதவி செய்யணும். அதே வேளையில் பொருளாதாரம் ரீதியாக பெரிய அழிவும் ஏற்பட்டுறக்கூடாது. சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட ஈரானில் இருக்குது. ஸோ அதை நோக்கமாக கொண்டு கூட என்றால் கொள்கையை தாண்டி அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு முன்னெடுப்புன்னு வைக்கலாம். ஆனால் ரஷ்யா இதில் ஒரு பார்ட்டே கிடையாது. ரஷ்யா ஒரு துளியும் உதவுவது கிடையாது. மாறாக இஸ்ரேலை பேரளவில் கண்டிக்குது. எப்படி சவுதி கண்டிக்குது, அதே போல் வந்து இன்னைக்கு எர்துகான், துருக்கி அதிபர் எர்துகான் உடனே வந்து ஈரானுக்கு வந்து ரைட் டு டிஃபென்ஸ், அது தாக்குவதற்கு உரிமை இருக்குன்னு சொல்வது, ஆனால் மறைமுகத்தில் இஸ்ரேலுக்கு போய் உதவி செய்வது. இப்படி தான் நயவஞ்சக வேடத்தை வந்து துருக்கி போட்டுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ மதுரா சொன்ன விஷயம் நல்லதுதான், வெனிசுலாவுடைய தலைவர். ஆனால் இதில் இந்த 3 நாடுகளும் வெவ்வேறு சிந்தனையில செயல்படுது. குறிப்பாக ரஷ்யா மற்றும் துருக்கி வேறு சிந்தனை நோக்கி போறனால பெரிய அளவில் அது உதவி செய்ய இந்த பொருளை முன்வராது. சீனா மட்டுமே ஓரளவு இராணுவ உதவிகளை மட்டும் செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு அமெரிக்காவுடைய பங்குச்சந்தை என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சு கச்சா பொருட்களுடைய விலை என்பது மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. இதற்கு அடிப்படை காரணம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கு. அதே வேளையில் அமெரிக்கா ஒரு பேக் போனா இஸ்ரேலுக்கு நின்று செயல்பட்டு இருக்கனால அதோடைய அழுத்தங்களின் காரணமாக எதிர்வினை நிகழ்வுகள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் குறிப்பாக அமெரிக்காவுக்கும் எதிராக நடக்குது. அதனால சர்வதேச அளவில் கச்சா பொருட்களுடைய விலை 4% உயர்ந்திருக்கு. குறிப்பாக ஈரான் அடிக்கிறது மூலம் இது உயர்தான்னு கேட்டால் உயருது. சர்வதேச அளவில் இயற்கை கச்சா பொருட்கள், இயற்கை எரிவாயுகள், நேச்சுரல் கேஸ் இது எல்லாமே எல்லா பக்கமும் கிடைக்குது. ஆனால் ஈரானுடைய பங்கு என்பது ரொம்ப முக்கியம். அது ஒரு அழுத்தத்தையும் ஒரு ப்ரெஷரையும் கொடுக்கறனால சர்வதேச அளவில் கச்சா பொருட்களுடைய விலை என்பது 4-5% உயர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. மறுபக்கம் இன்னைக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட 2 அல்லது 3 ட்ரோன்கள் வந்து அதானியுடைய ட்ரோன்கள் எல்லாத்தையும் ஈரான் தகர்த்து சோழியை முடிச்சு விட்டுருக்கு. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா ஹர்மஸ் 900 என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோன், அதாவது மனிதர்களை கொல்லக்கூடிய கில்லர் ட்ரோனை வந்து தயாரித்து பெரும்பான்மையாக பெரிய அளவில் போருடைய ஆரம்பத்தில் அதானி வந்து இஸ்ரேலுக்கு வியாபாரம் செஞ்சார். ஸோ அந்த வியாபாரம் என்னாச்சுன்னா காசா மக்களை கொல்வதற்கு பயன்பட்டுச்சு. இங்கே எப்படி குஜராத் இனப்படுகொலையில் மோடி ஒரு ரோல் மாடலாக இருந்தாரோ, அங்கே இஸ்ரேலில் வந்து காசா மக்களுடைய இனப்படுகொலையில் இந்த அதானி ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறார். அவருடைய ட்ரோனை தான் கடந்த நாட்களில் ஹமாஸ் ஆகட்டும் ஹிஸ்புல்லா எல்லாமே அடித்து வீழ்த்தினாங்க. ஸோ இன்னைக்கு ஈரானுடைய பங்களிப்பு 2 அல்லது 3வது ட்ரோன் நினைக்கிறேன். ஹர்மஸ் 900 என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோனை இன்னைக்கு ஈரான் அடித்து வீழ்த்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னைக்கு ஈரான் கையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணு ஆயுத ஆராய்ச்சி கூடம்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்தி ஆராய்ச்சி சார்ந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தை தான் இங்கே சொல்கிறோம், தயாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஈரான் கைவசம் இருக்கக்கூடிய போர்ட்டோ என்று சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த போர்ட்டோ பார்த்தீங்கன்னா ஈரானுடைய தெஹ்ரான் பகுதிக்கு அருகில் இருக்குது. ஸோ இது மேலே கிட்டத்தட்ட யூஎஸ் அமெரிக்காவுடைய தலைவர் ட்ரம்ப் குறி வச்சுட்டாரு, அதை அடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ அதோடைய எச்சரிக்கை காரணமாக கூட என்ன பண்ணலாம், அந்த கச்சா பொருட்களுடைய விலைவாசி ஏறலாம். இஸ்ரேல் மறுபக்கம் என்ன சொல்லுதுன்னா, இதே இந்த போர்ட்டோ என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய இந்த தளம் இருக்குல்ல, இதை எந்தவித உதவியும் இல்லாமல் நாங்களே அடித்து காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பூமிக்கு அடியில் கிட்டத்தட்ட 100-லேருந்து 80 மீட்டருக்கு கீழே இருக்குது. ஒரு 3-லேருந்து 20 மீட்டர் வரைக்கும் காங்கிரட்டால் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணப்பட்டது. எளிதாக யாருமே அடிக்க முடியாது. ஆனால் அமெரிக்கா கைவசம் இருக்கக்கூடிய பங்கர் பஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த குண்டை வீசினோம்னா இது அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் கையில் இல்லை. ஆனால் ஆல்ரெடி இது ஒரு டெமோவாக இஸ்ரேல் பண்ணியிருக்கு. எங்கன்னா ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா வந்து இதே போல் கீழே பங்கருக்குள்ளே பதுங்கி இருக்கும் போது பங்கர் பஸ்டர் இதே போல் குண்டை பயன்படுத்தி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. அது கிட்டத்தட்ட 50-லேருந்து 60 மீட்டர் ஆழத்திலிருந்து அவர் இருந்த நிலையில் அது தாக்குச்சு. ஸோ இது 100 மீட்டர் கீழே இருக்கிறனால இஸ்ரேல் இது எப்படி ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை இஸ்ரேல் பண்ணலையாட்டியும் அமெரிக்கா பண்ணுவதற்கான ஆற்றல் கையில் வச்சிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் பல தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.